சீமான் தான் உறுதியா நான் குறிப்பிட்ட இந்த சமூகங்களுக்கு மட்டுமில்ல, முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்களுக்கு பிசியில ஏன் மாறுதல் செய்யலைங்கிறதையும் முன்னெடுத்தார். சீமான் தான் எந்த ஜாதிக்கும் எதிராக இல்லாம உண்மையிலே அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுத்தது சீமான் தான். சீமான் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு தெளிவா இந்த சமூகங்களுக்கான நலனை உண்மையிலே உள்ளபடி கேட்டவர் சீமான் ஒருத்தர் தான். உறுதியா நான் சொல்லுவேன் அதை. மற்றவங்க எம்பிசியோட கன்ஃபைன் பண்ணிட்டாங்க, தங்களோட கன்ஃபைன் பண்ணிட்டாங்க. சீமான் தான் எல்லா இதுக்காகவும் கேட்டவர் சீமான். தன் சமூகத்துக்குள்ள பாதிப்பு வந்தாலும் அது பற்றி கவலை இல்லை, நியாயம் நடக்கணும்னு முன்னெடுத்தது சீமான் தான். குறிப்பா பிசியில உள்ள முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மாக்களுக்காக நின்னது சீமான் தான். எடப்பாடி பழனிசாமி பிசியில கை வைக்கல, சிவி சண்முகம் எம்பிசியில கை வச்சாரு. ஏன் பிசியில கை வைக்கல எடப்பாடி பழனிசாமி, சிவி சண்முகம்? யாரை காப்பாத்த இந்த நாடகம் எடப்பாடி பழனிசாமி, சிவி சண்முகம்? எம்பிசியில மட்டும்தான் நீங்க டிங்கரிங் பண்ணுவீங்களா, பிசியில பண்ண மாட்டீங்களா? தமிழ்நாட்டில் நான் சீமானை பாராட்டினேன் சின்சியரா. இந்த எம்பிசியில் உள்ள வண்ணார் நாவிதர் போன்ற சமூகங்கள் நலனை காப்பதுக்குனாலும், மருத்துவர் போன்ற சமூகங்கள் நலனை காப்பதுக்குனாலும், பிசியில் உள்ள முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா நலனை காப்பதுக்குனாலும் தெளிவா சீமான் இருக்கிறாரு. இந்த சமூகத்தில் உள்ள விழிப்புணர்ச்சி கொண்டவங்களுக்கு சீமான் தான் அதுல நின்னாருங்கிற வரலாறு தெரியும். அது 26 தேர்தலையும் எதிரொலி. டாக்டர் ராமதாஸ் சீமானை மதிக்கிறாரு, சீமான் டாக்டர் ராமதாஸ குரு அவர் பாதையில தான் சொல்றாரு. பட் தேர்தல் கூட்டணி சீமானை பொறுத்தவரை போல்டான லீடர், தன் கருத்தை முன்வைப்பாரு. அவருக்கு வருத்தப்படுவார், இவர் வருத்தப்படுவாருலாம் அவர்கிட்ட அந்த இதே கிடையாது. அந்த வகையில தான் சீமானுக்கு லீடர்ஷிப் ஏறி போயிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன். ஆனா சீமான் வந்து இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுங்கிறாரு. இதை வச்சுதான் களமாட போறாரு. கண்டிப்பா 15 to 20% வாக்கு அவரோட போல்ட்னஸுக்கும் பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுக்கும் வரும். ஸோ அவரு என்ன தெளிவோட இருக்கிறாரு, எவ்வளவு கிளாரிட்டியோட இருக்காரு, எவ்வளவு துணிச்சலா இருக்கிறாருங்கிறத பார்க்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். சீமானுக்கு விஜய் கம்பரிசன், கமல்ஹாசன் கம்பரிசன் லாபத்தை கொடுத்த மாதிரி லாபத்தை தான் கொடுக்கும். விஜய் சீமானின் அனுகூல சத்துரு. இந்தியா டுடே மணிக்கு பிறகு அது தெரியும். இப்போ இந்தியா டுடே மணி மோசடியில பலவீனப்படுவார்னா சவுக்கு சங்கர் தர முடியாத எவிடன்ஸை, கஸ்தூரி சங்கர் தர முடியாத எவிடன்ஸை, ஆதன் மாதேஷ் தர முடியாத எவிடன்ஸை உண்மையிலே விஜய் ப்ரோ மோசடி பேர் வழி இல்லைன்னா உண்மையா வாங்கி என்கிட்ட தரட்டு நான் மதிக்கிறேன்.
Arasiyal Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு அனைத்து சமுதாய தலைவர்களை திரட்டி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அண்மையில் மத்திய அரசும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறோம் அப்படின்ட்டு. இதை வந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் தங்களோட வெற்றியாக கொண்டாடுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான கோரிக்கை குடியரசு இதழில் தந்தை பெரியார் அதை எழுதியிருக்காரு. இன்னைக்கு எடுத்து போட்டிருக்காங்க. நம்ம காமராஜ் அவர் தான் போட்டிருக்காரு. அவர் திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அந்த ஊடகவியலாளர். எடுத்து பார்த்தேன், தந்தை பெரியார் ஆதரவில் பல அரசாங்கங்கள் இருந்தது. எந்த அரசாங்கமும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலையே. ஸோ அதை நம்ம ஏற்றுக்கிட்ட தான் செய்யணும். டாக்டர் ஐயா ஜாதிவாரி கணக்கெடுப்பை நான், டாக்டர் ஐயா, நகைமோ அண்ணன் நாங்கள் தான் முன்னெடுத்தோம். 3 வாரம் தான் முன்னெடுத்தோம். நாடார் சமூகம் சார்பாக ரவீந்திரன் துரைசாமி, முக்குலத்தோர் சார்பாக அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்த அண்ணன் நகைமோகன், டாக்டர் ஐயா. பீகா கோட்டலில் அரசியல் அதிகார பகிர்வுக்கு என்ன முடிவுன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், டாக்டர் ஐயா பின்னாடி வன்னியர்கள் திரண்டு இருக்காங்க, முக்குலத்தோர் மத்தியில் நகைமோ அண்ணன் பாடுபடுறீங்க, நாடார்கள் மத்தியில் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதரவு வளையம் இருக்குது, அதை டாக்டர் ஐயா கூட ஒப்பிட முடியாது நம்ம. அதனால விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் கேட்டாங்க, நரிக்குறவர்கள் கேட்டாங்க. அப்போ நம்ம ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஒவ்வொரு ஜாதிக்குமான அரசியல் பகிர்வு வரணுங்கிறத நாம் சொன்னோம். முக்கியமாக அந்த முடிவை டாக்டர் ராமதாஸ் ஏற்றுக்கிட்டாரு, அதுதான் சரியான நியாயமாகும்னு சொன்னார். ஆனால் வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை மூப்பனார் போட்டார், கவர்னர் அலெக்சாண்டர் போட்டார் மூப்பனார் சிபாரிசில். கலைஞர் ஆட்சிக்கு வந்தது வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை அபாலிஷ் பண்ணிட்டார். டாக்டர் ராமதாஸ் அதுக்கு எந்த குரலும் எழுப்பல, மறுக்கல. 50 பிரித்து 20 வன்னியர் உட்பட குறிப்பிடத்தக்க ஜாதிகளுக்கு 20ன்னு கொடுத்ததும் அவர் ஜாதிவாரி கணக்கெடுக்க பற்றியே மறந்துட்டாரு. அழுகுன மாம்பழத்தை கொடுத்துட்டாரு கருணாநிதினு. கருணாநிதிக்கும் அவுட்வீட் பண்ணி அவர் அரசியல் சக்தி ஆயிட்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எந்த சண்டையும் கருணாநிதிட்ட கலைஞர்கிட்ட டாக்டர் ராமதாஸ் போடலை. அது பிறகு பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு போய் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஃபோட்டோ போஸ்ட் கொடுப்பாங்க, ஒன்றும் நடக்கலை. கடைசியாக குலசேகரன் கமிட்டியை எடப்பாடி பழனிசாமி போட்டார் ஜாதிவாரி கணக்குக்காக. எடப்பாடி பழனிசாமியும் CV சண்முகமும் அநியாயம் பண்ணாங்க, அழிச்சாட்டியம் பண்ணாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்று கமிட்டியை போட்டுக்கிட்டு வன்னியருக்கு 10.5 கொடுத்துட்டாங்க. ஓகே, வன்னியருக்கு 10.5 கொடுத்துட்டாங்கன்னு சொல்றதுல ஒரு வன்னியர் சகோதரர், ஒரு 26 வயசு இளைஞர், எங்கள் ஜாதிக்கு எதிராக பிற ஜாதிகளை திருப்புறீங்களா சார்ன்னு கேட்டு வருத்தத்தை தெரிவித்தார். அவரோட உணர்வை நான் மதிக்கேன். நேர்மறை சமூக நீதி பார்வையில் எந்த ஜாதிக்கு நான் எதிர் கிடையாது. அதை 20% பிரிச்சுட்டாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல். பிரிச்சதில் பல முரண்பாடுகள், பல தவறுகள். மன்னார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டியா நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், இப்படி வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், பல சமூகங்களுக்கு வந்து இவங்க தெருவில் இறங்கி போராட சமூகம்னு CV Shanmugam பழைய சட்ட அமைச்சரும் முதலமைச்சரும் வந்து அநீதி இழைச்சாங்க. அந்த சமூகங்கள்லாம் 26 தேர்தலில் என் முடிவுக்காக காத்திருக்காங்க. நமக்கு என்ன இழைச்ச அநீதிங்கிறத ஒவ்வொருத்தரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க நம்மளோட நட்பில் தான் இருக்காங்க, நெருக்கத்தில் தான் இருக்கிறாங்க. தெருவில் இறங்கி போராடாத சமூகங்கன்னு அங்கே என்பதற்காக இவங்கெல்லாம் விழிப்புணர்ச்சி இல்லாமல் போயிட மாட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. அப்போ டாக்டர் ராமதாஸும் அதை எதுக்கல. அவருக்கு 10.5 கிடைச்சது போதும்.
ராமதாஸ் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நகைமுகன் ரவீந்திரன் துரைசாமி, முக்குலத்தோர் அண்ணன் நகைமுகன், நாடார் ரவீந்திரன் துரைசாமி, வன்னியர் சங்க நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பண்ணாரு. அவர் தான் ஃபோல்ஸு, அவர் தான் முகம், நான் மறுக்க வரல. ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவருக்கு காரியம் இதாச்சுன்னா இதை பேக் பர்னர்ல தூக்கி போட்டுருவார், பரனில் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பார். சீமான் தான் உறுதியா நான் குறிப்பிட்ட இந்த சமூகங்களுக்கு மட்டுமில்ல, முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்களுக்கு பிசியில ஏன் மாறுதல் செய்யலைங்கிறதையும் முன்னெடுத்தார். சீமான் தான் எந்த ஜாதிக்கும் எதிராக இல்லாம உண்மையிலே அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுத்தது சீமான் தான். தன் சமூகத்துக்குள்ள பாதிப்பு வந்தாலும் அது பற்றி கவலை இல்லை, நியாயம் நடக்கணும்னு முன்னெடுத்தது சீமான் தான். குறிப்பா பிசியில உள்ள முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மாக்களுக்காக நின்னது சீமான் தான். எடப்பாடி பழனிசாமி பிசியில கை வைக்கல, சிவி சண்முகம் எம்பிசியில கை வச்சார். ஏன் பிசியில கை வைக்கல எடப்பாடி பழனிசாமி, சிவி சண்முகம்? யாரை காப்பாத்த இந்த நாடகம் எடப்பாடி பழனிசாமி, சிவி சண்முகம்? எம்பிசியில மட்டும்தான் நீங்க டிங்கரிங் பண்ணுவீங்களா? பிசியில பண்ண மாட்டீங்களா? பிசியில யாதவர், முத்தரையர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்கள் பாதிக்கப்படுறது உங்க கண்களுக்கு தெரியலையா? ஏன் இந்த சமூகங்களுக்கு சமூக நீதி வேண்டாமா? ஐயா KP முனுசாமியை கேட்கிறேன், பெரியாருக்கு பாரதத்தினான்னு சொல்லிட்டு இந்த சமூகங்களின் சமூக நீதியை சூறையாடுவீங்களா? அப்ப சீமான் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு தெளிவா இந்த சமூகங்களுக்கான நலனை உண்மையிலே உள்ளபடி கேட்டவர் சீமான் ஒருத்தர் தான். உறுதியா நான் சொல்லுவேன் அதை. மற்றவங்க எம்பிசியோட கன்ஃபைன் பண்ணிட்டாங்க, தங்களோட கன்ஃபைன் பண்ணிட்டாங்க. சீமான் தான் எல்லா இதுக்காகவும் கேட்டவர் சீமான் ஒருத்தர் தான். ஏன் எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு வந்து 89க்கு மேல உயர்த்தப்படலை. சீமான் தான் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறத சீமான் ஒருத்தர் தான் தமிழ் மண்ணில் கேட்டுட்டு இருக்கிறாரு. விஜய் தன் படம் ஜனநாயகன் படம் வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் அருந்ததியர் மக்கள் பார்க்கணுங்கிறக்காக இதை பற்றி மூச்சே விட மாட்டார். இப்படி ஒன்று நடக்குங்கிறதே அவர் காட்ட மாட்டார். ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு இன்னைக்கு வருதுன்னு சொன்னா அது இந்திய அளவில் இந்த சமூகங்களின் நிர்பந்தத்தை மோடி வந்து ஏத்துக்கிறார். நான் ஒருத்தன் தான் சொன்னேன், சரியான நேரம் வரும்போது தேவை வரும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பை மோடி எடுப்பாருன்னு. என் பேட்டியை எடுத்து பாருங்க. வலதுசாரி சகோதரர்கள் பலரும் வந்து இதுக்கு எதிர்க்கா சொல்லும்போது நான் ஒருத்தன் தான் மோடி எதிரிக்கு ஆயுதத்தையே கையில் எடுப்பாருன்னு சொன்னேன். நேஷனலைசேஷன் சொன்னது காமராஜ், அதை செயல்படுத்தினது காங்கிரஸ் புலவில் இந்திரா காந்தி. பொருளாதார அடிப்படை அளவுகோல், பொருளாதார அளவுகோல் இன்கம் உச்சவரம்பு சீலிங் 9,000 மேல ஆண்டு வருமானம் உள்ள பிசிக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது. கொண்டு வந்தது எம்ஜிஆர். ஒட்டகம் கூடகத்துல நுழைஞ்சி முழுக்க பொருளாதார அடிப்படையை கொண்டு வந்துடணுங்கிறத வீரமணி சொன்னார். கலைஞர் 80ல கோயில்பட்டி கூட்டத்தில் ஒரு நாடார் இன்ஜினியர் ஆனால் அவருக்கு மகன் இன்ஜினியர் ஆகக்கூடாதுன்னு எம்ஜிஆர் சொல்றதா சொன்னார். தேர்தல் தோல்வி, 2 சீட்டு தான் எம்ஜிஆருக்கு வந்து, 16 சீட்டு 100க்கு 100 செண்டம் அடிச்சிட்டார் கலைஞர். போஸ்டர்லாம் போட்டாங்க, தம்பி தமிழகம் எம்ஜிஆர் கொடுத்த தீர்ப்பை பார்த்தாயா, 2-2 பார்த்தாரு எம்ஜிஆர். இது நம்மளோட பொருளாதார அளவுகோல் நம்மளை காய்ச்சிட்டு வீழ்த்திட்டு டக்குன்னு ஆனைமுத்து பண்ருட்டி ராமச்சந்திரன், ஆனைமுத்து சீமான் பேசுறாருல, ஆனைமுத்தால தான் எல்லா ஜாதிக்கும் எம்ஜிஆர் இடஒதுக்கீடு கிடைச்சது, ஓபிசி இடஒதுக்கீடு நின்னாருன்னு சீமான் பேசுறாரு. அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் தான் 60% உயர்த்தினார், 60க்கு உயர்த்த சொன்னார். எம்ஜிஆர் 31 50 ஆக்கி 19% உயர்த்தினார். அப்ப ஒரு தோல்வி வரும்போது எதிரிக்கு ஆயுதத்தை, கலைஞருக்கு ஆயுதத்தை எம்ஜிஆர் கையில் எடுத்துட்டார். அப்ப என்ன வருது? அப்பர் காஸ்ட் வந்து எம்ஜிஆருக்கு மேல பற்றுதல் தான். எம்ஜிஆர் நல்ல செய்ய நினைச்சார், கலைஞர் கெடுத்துட்டாரியா. பிசி வந்து நமக்கு 31 வந்து எம்ஜிஆர் 50 ஆக்கிட்டார்ல, பரவாயில்ல பரவாயில்ல, நமக்கு நம்ம தோல்வியை கொடுத்தது மறந்துட்டாருன்னு நாடார் தேவர் வன்னியர் கவுண்டர்லாம் அந்த மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ எம்ஜிஆர் அதுல வந்து லாபம். அதே மாதிரி தான் இன்னைக்கு ராகுல் காந்தி கடுமையா அரசியல் பண்ணும்போது சரியான நேரத்தில் எதிரிக்கு ஆயுதத்தை மோடி கையில் எடுப்பார் நான் சொன்னேன். அதே மாதிரி மோடி கையில் எடுத்திருக்காரு. தமிழ்நாட்டில் நான் சீமானை பாராட்டினேன் சின்சியரா. இந்த எம்பிசியில் உள்ள வண்ணார் நாவிதர் போன்ற சமூகங்கள் நலனை காப்பதுக்குனாலும், மருத்துவர் போன்ற சமூகங்கள் நலனை காப்பதுக்குனாலும், பிசியில் உள்ள முத்தரேரி யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா நலனை காப்பதுக்குனாலும் தெளிவாக சீமான் இருக்கிறாரு. இந்த சமூகத்தில் உள்ள விழிப்புணர்ச்சி கொண்டவங்களுக்கு சீமான் தான் அதில் நின்னாருங்கிற வரலாறு தெரியும். அது 26 தேர்தலையும் எதிரொலிக்கும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு முடிவின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வலியுறுத்திட்டு வர்றாரு. இதில் ஏதாவது வாக்கு அரசியலில் ஏதாவது ஒரு பின்னடைவை அவருக்கு ஏற்படுத்துமா?
அவர் அதை பற்றி கவலைப்படலை. தன் லீடர்ஷிப்பு தெளிவாக மனசுல பட்டதை கரெக்டாக சொல்றாரு. அதனால தான் நான் ஈரோடு கிழக்கில் அவருக்கு ஓட்டு என்ன வரும்னு சொல்லலை. திப்பு சுல்தானை போல்றாரு, பழனி பாபாவை போல்றாரு, காயிதே மில்லத் சாஹிப்பை போல்றாரு, தடா ரஹீமை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாரு, காங்கேயம் காளையோட சிறப்பு தன்மையை பேசுறாரு, மாட்டிறைச்சி நல்லது சாப்பிட்டுட்டு ஜிம்மில் போய் விளையாடுங்கிறாரு. ஸோ அவர் வந்து எப்படி ஓட்டு வரும்னு எனக்கு தெரியல. பட் வரக்கூடிய ஓட்டு தமிழ்நாடு முழுக்க பொருந்தும்னு சொன்னேன். சீமானை பொறுத்தவரை போல்டான லீடர், தன் கருத்தை முன்வைப்பார். அவருக்கு வருத்தப்படுவார், இவர் வருத்தப்படுவாருலாம் அவர்கிட்ட அந்த இதே கிடையாது. அந்த வகையில தான் சீமானுக்கு லீடர்ஷிப் ஏறி போயிட்டு இருக்கு. பாருங்க, விஜயால காஷ்மீர் வாரத்தில் கருத்து சொல்ல முடியலையே. விஜய் ரசிகர்களே, ஆதவ் அர்ஜுனாக்களே, ஜான் ஆரோக்கியசாமிகளே, விஜய்க்கு கருத்து என்ன காஷ்மீர் விவகாரத்துல? விஜய்க்கு கருத்து என்ன சிந்து நீர் நதிநீர் விவகாரத்துல? எடப்பாடிக்கே கருத்து கிடையாது. பாவம் சீமானை கண்டு அவர் ரேட்டல்ட் ஆயிட்டாரு. நம்மகிட்ட உள்ள 20% ஓட்டுல பாஜக பிடிக்காதவங்களாம் சீமான்ட்ட போயிருவான ஒண்ணு. கடைசியா ஒரு ஒப்புக்கு சப்பானே ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாரு. அப்ப சீமான் வந்து வாக்கு வங்கி அரசியலை விட தன் கருத்துல தெளிவா இருக்கிறார். பெரியார ஒருத்தர் ஏத்துற முடியுமா தமிழ் மண்ணுல? அதாவது பெரியாரை ஏத்துற முடியுமா? சீமான் கருத்து வேறு, என் கருத்து வேறு. அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஆனா சீமான் வந்து இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுங்கிறார். இதை வச்சுதான் களமாட போறாரு.
கண்டிப்பா 15 to 20% வாக்கு அவரோட போல்ட்னஸுக்கும் பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுக்கும் வரும். ஸோ அவர் என்ன தெளிவோடு இருக்கிறாரு, எவ்வளவு கிளாரிட்டியோட இருக்காரு, எவ்வளவு துணிச்சலா இருக்கிறாருங்கிறத பார்க்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். குறிப்பா ஜம்மு காஷ்மீர் சிந்து நதி நீர் மேட்டர்ல விஜய்க்கு கருத்து இல்லை, எடப்பாடி கருத்து இல்லை. 7 நாளுக்கு பிறகு உப்புக்கு சப்பு இல்லாத ஒரு அறிக்கையை, ஒரு தீர்மானத்தை போடுறாரு. இதுதான் சீமானுக்கு லீடர்ஷிப். லீடர்ஷிப்லையும் தனித்து போட்டியிடுறதுலையும் கருத்தை உறுதியாக சொல்றதுலையும் பஞ்சமண்டல மீட்பு சீமானத்தவரை யார் சொல்றாப்புல? பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும், சீமானத்தவர் யாரை சொல்றாப்புல? யார் சொல்றாப்புல? வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேரு? எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராயவாரிகளை கள்ளி தந்தை ஆக்கினாரு. 1 2 இல்லை. இப்படிதான் சீமானோட சசிகலாவை பரப்பன அக்ரகார சிறைச்சாலையில் கொல்ல சதி. யார் சசிகலாவுக்கு உறவினர் தினகரன் கூட சொல்லல, நண்பர் தான் தினகரன், அவர் கூட சொல்லல, சீமான் சொன்னாரு. இதுதான் சீமானுக்கு வளர்ச்சியையும் செல்வாக்கையும் கூட்டுது.
பெரியார் எதிர்ப்பு மூலம் சீமான் யாரோட ஓட்டை குறிவைக்கிறார் சார்?
பெரியார் எதிர்ப்புங்கிற ஓட்டுல அவர் 18% NDA ஓட்டை தான் குறி வைக்கிறார். பெரியார் எதிர்ப்புல 18% NDA ஓட்டை குறி வைக்கிறார். ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துல 20% அதிமுக ஓட்டை குறி வைக்கிறார். அதாவது மோடி தலைமையை 19ல ஏத்துக்காம புல்வாமா தாக்குதலுக்கு பிறகும் ஜாட்டுகள் 60% போடுறாப்புல, ராஜஸ்தான்ல பிராமணர்கள் தேசபக்தியோடும் தெய்வபக்தியோடும் இமாச்சலத்தில் 60% போடுறாங்க. ராஜ்புட்டுகள் உத்தரகாண்ட் பிராமண ராஜ்புட்லாம் 60% போடும்போது தமிழ்நாட்டில் 60% வர வேண்டியது 30% போயிட்டு அப்போ 20% எடப்பாடி ஓட்டை தான் இந்த ஜம்மு காஷ்மீர் அந்த விவகாரத்தில் சீமான் குறி வைக்கிறாரு. பெரியாரே மண்ணுங்கிற விஷயத்துல 18% NDA ஓட்டை குறி வைக்கிறாரு. NDA ஓட்டுல பெரும்பகுதி சீமானுக்கு வரும்.
2026 பல சமுதாய தலைவர்கள், அதாவது முத்தரையர் சமுதாயம் வந்தாலும் சரி, திருமரஞ்சி முக்குலத்தோர் வந்து அவர் ஆதரவு தெரிவித்தார். இவர்களெல்லாம் இணைஞ்சு சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தா களத்தில் என்ன மாதிரி ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துங்க சார்?
இவங்கெல்லாம் வந்தது சில இஷ்யூஸை சீமான் முன்னெடுக்கிறாருங்கிறது மக்கள் மத்தியில் கொண்டு போச்சு. ஜான் ஆரோக்கியசாமியால கஷ்டப்பட்டு ஒரு முஸ்தபா பாயை மட்டும்தான் விஜய்கிட்ட நிறுத்த முடிஞ்சது. காரணம், விஜய் பலன் நிரூபிக்காதவர். சீமான்ட்ட நிறைய பேர் இந்த மாதிரி வராங்க. அது சீமானுக்கு ஒரு பிளஸ் தான்.
பாமகவுடன் நாம் தமிழர் கட்சி இணைய போதா தகவல்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கல சார். இது எந்த அளவுக்கு உண்மையா இல்லை வதந்தியா சார்?
டாக்டர் ராமதாஸ் சீமானை மதிக்கிறாரு, சீமான் டாக்டர் ராமதாஸை குரு, அவர் பாதையில தான் சொல்றாரு. பட் தேர்தல் கூட்டணி சீமான் 234 தனிச்சு தான் போவார். இன்னைக்கு வந்து CR Bhaskaran விஜய்க்கு ஆடிட்டர் வெங்கட்ராமன் ராமதாஸை சந்திச்சதாட்டும், CR பாஸ்கரனும் விஜய் பாமக கூட்டணி பேசுறதாட்டும் பல செய்திகள் பல பத்திரிகைகள்ல பல ஊடகங்கள்ல கடுமையா போயிட்டு இருக்குது. ஆனா இதுவரை விஜய்க்கு வந்து டாக்டர் ராமதாஸ் எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் கொடுக்கல. சீமானை தான் நிழல் பட்ஜெட்டு, அக்ரி பட்ஜெட்டு கூட்டிருக்காரு. வன்னியர் சங்க மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு பாராட்டு. இதில் வந்து சீமான் டாக்டர் ராமதாஸுக்கு கலந்துக்கல, அனுப்ப போறாரு. கூட்டணி இன்னும் எண்ணம் இருந்தா கலந்துக்குப்பாரு. கூட்டணி எண்ணம் இல்லை, ஒரு நட்பு சக்தியா பாமகவை கருதுறாரு, விசிகாவை நட்பு சக்தியா கருதுறாரு, தவெகவை நட்பு சக்தியா கருதுறாரு. தவெக சக்தி இல்லைங்கிறத அவரு ஈரோடு விக்கிரவாண்டியில புரிஞ்சுக்கிட்டாரு. ஜான் ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமி தவெக சக்தி இல்லைங்கிறத சீமான் விக்கிரவாண்டியில புரிஞ்சுக்கிட்டாரு. ஜான் ஆரோக்கியசாமி, நீங்க என்ன சொன்னீங்க? விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க. விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, 50,000 மெம்பர் இருக்காங்க, 50,000 மெம்பர் இருக்காங்க. ஈர மண்ணும் கிடையாது, எருக்கட்டி சாம்பலும் கிடையாது. நான் சொன்னதான் ப்ரூவ் ஆச்சு. ஸோ விஜய்க்கு ஒண்ணும் இல்லைங்கிறதான் டாக்டர் ராமதாஸுக்கு கருத்து. விஜயால விக்கிரவாண்டி களத்துல இறங்கி வன்னியர் பறையர் போலரைசேஷனை தடுக்க முடியல. சீமான் வந்து விக்கிரவாண்டியில விஜயை பற்றி பேசினாரு. என்ன ஆச்சு? விஜய்க்கு ஒரு ஆளாட்டே கருதாம ஜான் ஆரோக்கியசாமி, இந்தியா டுடே மணி, நீங்களும் இதை கேட்டுக்கிடுங்க. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கையும் பார்வையற்றோரா இருக்காதீங்க. இப்ப நடக்காத மாதிரி சுனா புனா அப்படி ஒண்ணுமே நடக்கல, ரவீந்திர சாமி சொல்றதெல்லாம் நடக்கலன்னு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போற மாதிரி போகாதீங்க. இந்தியா டுடே மணி, உண்மையை பாருங்க. உங்க கிரெடிபிலிட்டி முக்கியம். உங்க நண்பரா சொல்றேன், நேர்மையான நண்பர் மணி, உங்க கிரெடிபிலிட்டி முக்கியம். விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு ஈரோடு கிழக்குல சீமான் சந்திச்சாரு. அஜித்னா பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு அவங்க கேடர்ஸ் போட்டாங்க. 10% ஓட்டு உயர்ந்தாரு. சீமானோட பலம்ங்கிறது தமிழக அளவுல ஈரோடு கிழக்குல எடுத்த பலம்னு துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியே சொல்றாரு. சோ விக்கிரவாண்டி, ஈரோடு கிழக்கு இதெல்லாம் பார்த்து பலம் நிரூபிக்காத விஜய டாக்டர் ராமதாஸ் மதிக்கல, பலம் நிரூபித்த சீமானை தான் மதிக்கிறாப்புல. ஆனா விஜய் தரப்புல எப்படியாவது பலம் நிரூபிக்காம எப்படியாவது ஏதாவது பண்ணிட முடியாதான்னு கடுமையா ஓடுறாங்க. காரணம், விஜய்க்கு வந்து 214 கேண்டிடேட் போடக்கூடிய சக்தி கிடையாது, அதுக்குள்ள கெப்பாசிட்டி இல்லை. கமல்ஹாசனுக்கு கெப்பாசிட்டி விஜய் கிடையாது. கேண்டிடேட் போட்டு 214 பேருக்காக இதுக்கு தான் எனக்கு ஓட்டு போடணும்னு பிரச்சாரம் பண்ணிட மாட்டார். அதுக்குள்ள தெம்பு தெளிவெல்லாம் கிடையாது. ஸோ வியாபார அரசியல் பண்றாரு விஜய். விஜய் ப்ரோ, 214 போடுறதுல உங்களுக்கு விருப்பம் கிடையாது ப்ரோ. நீங்க பண்றதே உங்க பாப்புலாரிட்டியை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அரசியல் ப்ரோ, பிசினஸ் அரசியல் ப்ரோ, பச்சோந்தி அரசியல் ப்ரோ. ப்ரோ நீங்க ஜம்மு காஷ்மீர் விஷயத்துக்கு எதுவுமே சொல்லல ப்ரோ, வியாபாரம் தானே ப்ரோ. பிஜேபி கூட சேர்ந்து கூட, உங்க தத்துவ எதிரி பிஜேபி கூட சேர்ந்து கூட வியாபாரம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்க ப்ரோ. பிசினஸ் ப்ரோ. சினிமாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வசூலை உயர்த்ததுக்கு பண்ணக்கூடிய அதே இதை ஜான் ஆரோக்கியசாமிக்கு 12 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணி உங்க பல நிரூபிக்காமலே உங்க மார்க்கெட்டை உயர்த்ததுக்குள்ள வேலையை நீங்க பாக்குறீங்க. அதனாலதான் நீங்க மக்களை நம்பி கட்சி ஆரம்பிக்கல, எடப்பாடி பழனிசாமியை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அதனாலதான் கொடநாடு கொலையை பற்றி பேசல, பொள்ளாச்சி பாலியல் இதை மேட்டரை பேசல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல, அதிமுக ஊழல் அமைச்சர்களை பற்றி பேசல. அறச்சீற்றம் கொண்ட ஐயா இந்தியா டுடே மணி, உங்க கண்ணை மூடிக்கிடாதீங்க, காதை பொத்திக்கிடாதீங்க. இதெல்லாம் என்னன்னு பாருங்க, மக்களுக்கு தெரியும். நீ என்ன டகால்ட்டி பண்ணாலும் மக்களை ஏமாத்த முடியாது இந்தியா டுடே மணி. சோ அரசியல் வியாபாரி தான் விஜய்ங்கிறதும், அரசியல் வியாபாரிக்கு ஆதரவாட்டு ஆதாரம் இல்லாம பேசக்கூடியதுதான் ராமதாஸ் விஜய் கூட்டணிங்கிற இதுவும். உண்மையிலே ராமதாஸ் மதிக்கிறது பல நிரூபிச்ச சீமானை தான் மதிச்சிருக்கிறார். நாளைக்கு ஒருவேளை ராமதாஸுக்கு வேற வழி இல்லாம சிஆர் பாஸ்கர முயற்சியில கூட்டணி நடந்தாலும் நடக்கலாம், 50-50, அது நம்ம சொல்ல முடியாது. இதுவரை பலன் நிரூபிக்காத விஜயை நம்பி 1% வாக்கெடுத்த ஒருத்தர் கூட வரல. 0.5% வாக்கெடுத்த கிருஷ்ணசாமி மட்டும் விஜயை ஏத்துக்கிறாரு. டாக்டர் ராமதாஸ் இதுவரை விஜய்க்கு ஆதரவா வெளிப்படையா எதுவும் இல்லை. ஆடிட்டரும் பார்த்திருக்கிறாரு, சிஆர் பாஸ்கரனும் ஆடிட்டரும் பேசுறாங்க. அதுக்குள்ள பல அரசியல் நுணுக்கங்கள் பல இதுகள் இருக்கு. சேலம் தருமபுரியில தான் எடப்பாடியால ஜெயிக்க முடியும், மற்ற இடங்களில் எடப்பாடியால தோத்துருவோம், அதோட விஜய் கூட சேர்ந்து ஒரு ரிஸ்க் எடுத்து பார்ப்போமே அப்படிங்கிறத சிஆர் பாஸ்கரன் போன்றவங்களும் முன்வைக்கிறாங்க. எனிவே சீமானோட விஷயங்கள் வந்து டாக்டர் ராமதாஸால வெளிப்படையா அங்கீகரிக்கப்படுது. விஜய் விஷயம் வெளிப்படை இல்லாம விஜய் எடப்பாடினாலும் சரி, விஜய் ராமதாஸ்னாலும் சரி, வெறும் வதந்திகளை ஜான் ஆரோக்கியசாமி தரப்பு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதுல ஜான் ஆரோக்கியசாமி ஆதவர்ஜுனா அடிபட்டு வெங்கட்ராமன் களத்துக்குள்ள வந்திருக்கிறார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு முடிவு வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த?
முடிவு வந்த முறை தான் சொல்ல முடியும், அந்த முடிவின் தன்மைக்கு பிறகு தான் சொல்ல முடியும். இப்ப நிறைய பேர் மைக்ரேட் ஆயிட்டாங்க, நிறைய கம்யூனிட்டியில் பர்த் ரேட் அதிகம், நிறைய கம்யூனிட்டிகள் என்ன கொடுக்காங்கன்னு தெரியும். நம்ம அவசரப்பட்டு எதெல்லாம் சொல்லாண்டா, நல்ல முடிவு வரட்டு, முடிவுக்கு பிறகு நம்ம கருத்தை சொல்லுவோம்.
விஜய் வந்து எந்த கூட்டணிக்கே போகாமல் தனிச்சு விடப்பட்டார்னா தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி வரும்ல சார். இது ஏதோ நாம் தமிழர் கட்சி ஏதாவது பின்னடைவு ஏற்படுத்துமா சார்?
அந்த தனித்து போட்டி விஜய் வந்து கெப்பாசிட்டி இல்லை, எலிஜிபிலிட்டி இல்லை. கமலஹாசன் 39 போட்ட மாதிரி விஜயால போட முடியாம தான் லெட்டர் பேடா இருந்தார். 1000 வியாக்கியானம் ஜான் ஆரோக்கியசாமி பொய் பொய்யா சொல்லுவார், கலர் கலரா விடுவார். எப்பா உங்களுக்கு கழிவு இல்லை, உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, கமலஹாசனுக்கு கெப்பாசிட்டி இல்லை, அதனால சிஏ எதிர்ப்புன்னு லெட்டர் பேடா இருந்தீங்க. எங்க உங்களுக்கு 39 எம்பி கேண்டிடேட் இருக்கான்? யார்கிட்ட ஏமாத்துறீங்க? இந்தியா டுடே மணி மாதிரி காதுல பூச்சி வேணா ஏமாத்தலாம், நல்ல நண்பர் ஆனா ஏமாறுறாரு. நீங்க என்னெல்லாம் ஏமாத்த முடியாது. அடுத்து நீங்க தைரியம் இருந்ததுன்னா விக்கிரவாண்டி களத்துல இறங்கி 1 இயர் பரையர் போலீஸ் ஸ்டேஷனை உடைச்சு காட்டியிருக்கணும். விக்கிரவாண்டியிலே நீங்க உதயநிதி ஸ்டாலின் உங்களை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டாரு. இந்தியா டுடே மணி உதயநிதி ஸ்டாலின் விஜய் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டாரு விக்கிரவாண்டியில. விஜய் என்ன சொன்னாரு? கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்து திமுக ஆட்சியில சாராய சாவுன்னு பெருசா இது பண்ணாரு. விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் மணிகள் என்ன சொன்னாங்க? இந்தியா டுடே மணிகள் நோட்டா ஜெயித்துறோம். எப்பப்பா சின்ன புல்டப்பா 12 கோடி ஜான் ஆரோக்கியசாமி பண்ண புல்டப்பு.
போலிங் குறைஞ்சிரும், திமுக போலிங் ரொம்ப குறையும். என்னாச்சு? போலிங் கூடிச்சு. அப்போ இது கள்ளக்குறிச்சி சாராய் சாவை விஜய் பார்த்ததை விக்கிரவாண்டில ஒரு ரூபாயா சீண்டல்ல, போயா நீயும் உன் சாராய் சாவை சந்திப்போம், எவனும் அதை கண்டுக்கல. உண்மைங்க, ரெக்கார்டுங்க, டேட்டாங்க. திமுக ஓட்டு 23% கூடிட்டு போலரைசேஷன் ஆகி போச்சு. விஜயாவது ஒன்னாவது. விஜய்க்கு பறையர் செங்குந்த ரசிகர்களே உதயசூரியனுக்கு போட்டிருப்பான். விஜய்க்காக இல்ல, உள்ள உள்ள போலரைசேஷன் களத்துக்குள்ள. களத்துல இல்லாதவனுக்கு மரியாதை இல்லைங்க, களத்துல இருந்த சீமானுக்கு மரியாதை. அந்த மரியாதை தான் சீமான் வந்து கமலஹாசன் தினகரனின் களத்துல இல்லாதவங்களை தாண்டி போனார். அடுத்து நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு. எங்க 40,000 50,000 1 கோடி ஆன்லைன் மெம்பர் இருக்காங்க. விக்கிரவாண்டியில 40,000 50,000 பேர் இருக்காங்க. ஒருத்தன் கூட வந்து நோட்டாவுக்கு போடலையா? அப்ப எவ்வளவு மோசடி. இந்தியா டுடே போன்ற மணி போன்ற அறிவின் மிக்கவர்கள்லாம் எவ்வளவுக்குள்ள ஏமாளி ஆகுறாங்க. சவுக்கு சங்கர் ஏமாளி ஆனாரு, கஸ்தூரி சங்கர் ஏமாளி ஆனாங்க. எல்லாமே ஃபண்டிங் பண்ணி ஃபண்டிங்க இவரு ஜான் ஆரோக்கியசாமி கையில கொடுத்து மார்க்கெட்டிங் பண்றாங்க, பொய்களை சொல்றாங்க, புரட்டுகளை சொல்றாங்க. இதுதான் விஜய்கோட கெப்பாசிட்டி. கமல்ஹாசனுக்கு இந்த கெப்பாசிட்டி இல்லை. கமல்ஹாசன் துணிச்சலா கேண்டிடேட் போட்டார், இடைத்தேர்தல போடாதனால பலகீனப்பட்டார். இப்ப விஜய் 214 போட்டு விடுவாரா? எங்க கூரையேறி கோழி பிடிக்க முடியாத வானையேறி எப்படிங்க வைகுண்டம் போவான்? மொச பிடிக்க நாய்க்க மூஞ்ச பார்த்தா தெரியாதா? விஜய் ப்ரோ உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை ப்ரோ, கமல்ஹாசன் கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்லை ப்ரோ. இருந்தா 214 போட்டு காணிங்க, நான் மறுக்க வரல. சரி, இப்ப நீ கேட்டது 214 விஜய் போட்டுட்டாருன்னா போட்டுவிட மாட்டாரு, இஷ்யூ இல்லை. தப்பி தவறி போட்டுட்டா கூட விஜய் பெரியாருக்காக நிற்பாரு. இந்தியா டுடே மணி விஜய் பெரியாருக்காக நிற்பாரு. நான் இந்தியா டுடே மணியை சொல்றேன்னா அவர் நேர்மையான சகோதரர் தான். கருத்துக்கள் இந்த மாதிரி சொல்லவங்களை பேசி சொன்னாதான் போய் சேரும். யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. ரவீந்திரன் துரைசாமியும் இல்லை, இந்தியா டுடே மணியும் இல்லை. என்னையே வந்து அந்த மோதிரம் விஷயத்த சொல்லுவாங்க, நான் வாங்கினேன்டா, வாங்குவேன், இன்னும் வாங்குவேன், ஃபுல் வீடியோ போடுன்னு செருப்பால் அடிச்சால அந்த அந்த ஒரு ஓகே, அந்த மோசமான வார்த்தை வேண்டாம் நான் சொன்ன புறமா யாரும் ஃபுல் வீடியோவை போட முடியல. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. நானும் மணியும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. நான் விஜய் விமர்சனத்துல விமர்சனத்தை வைக்கிறோம்னா இந்த விஷயங்களை விஜய் மோசடியா பண்றாரு, இது எதுவும் நிரூபிக்கப்படலை, எல்லாமே கிளைம் தாங்கிறத காட்டுறதுக்கு தான் நான் வைக்கிறேன். அப்ப சீமானும் தனிச்சு 214 உறுதியா நிற்பாரு. விஜய் 214 வந்தா சீமான் பெரியாரே மண்ணுன்னு நிற்பாரு.
விஜய் ஸ்டாலினுக்கு தான் பெரியார், ப்ரோ பெரியார் போகும். KP Munusamy, CV சண்முகமும் ப்ரோ பெரியார் பண்ணுவாங்க. தம்பி விஜயும் ப்ரோ பெரியார் பண்ணுவார். அப்போ ஸ்டாலினுக்கு மிச்ச சொச்சம் தான் ப்ரோ பெரியார்ல விஜய்க்கு வரும். ஆன்டி பெரியார்ல சீமான் வந்து 15 to 20% ஓட்டு அப்படியே ஏறி போகும். இந்து நாடார், பிராமணர்கள், பாஜக மோடி தலைமைக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் மணி குறிச்சிக்கப்பா, புரிஞ்சுக்கோ. இந்தியா டுடே மணி நீ புரிஞ்சுக்கோ, புரியுதா? நான் தரவுகளோட தான் பேசுவேன். அடுத்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சீமான் சொல்லுவார். விஜய் படம் ஓடுறதுக்காக மடிகா அருந்ததியர் பக்கம் நிற்பார். அருந்ததியருக்கு கொடுத்தது ஸ்டாலின் தான், ஸ்டாலினுக்கு தான் அந்த ஓட்டு போகும். பறையர் தேவேந்திரக்காக நிற்கிறது எடப்பாடி நிற்கல, அருந்ததியருக்காக தான் நிற்கிறாரு. விஜயும் அருந்ததியருக்காக தான் நிற்கிறாரு, சீமான் தான் நிற்கிறாரு. ஸோ சீமானுக்கு தான் அந்த ஓட்டு போகும். ஸோ கம்பல்ஷன்ல வேற வழி இல்லாம 214 நிற்கிறது. கண்டிப்பா விஜய்க்கு கெப்பாசிட்டி கிடையாதுங்க. விஜய்கிட்ட இருக்கவங்கெல்லாம் வியாபார கூட்டங்க, நின்றுக்கிட மாட்டாங்க. இப்போ கோயம்புத்தூருக்கே வந்து விஜய் ஒரு மாநாடு நடத்தினான்னா வண்டியில ஆளுக்கு காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க. ரசிகர் தான், ஆனால் காசு கொடுத்து தான் வராங்க. சீமானுக்கு எங்கேருந்து வரான், எப்படி வரான், என்ன வரான்னு தெரியாது. ட்ரெயின் எல்லாம் ஃபுல்லாயிடுச்சு, பஸ் எல்லாம் ஃபுல்லாயிடுச்சு இன்னும் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேயே ரயில்வே இதுலேயும் கோயம்புத்தூரை நோக்கி சொல்றாங்க. ஸோ சீமானுக்கு ஆதரவு வளையம்ங்கிறது வேற. விஜயும் சீமானும் களத்துக்குள்ள நிற்கும் போது விஜயும் எடப்பாடியை பலகீனப்படுத்துவார். அதுல எடப்பாடி பலகீனம் அடைவார். ஈர்ப்பு சக்தியற்ற, குரோட் பில்லிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி, லீடர்ஷிப் இல்லாத, மாறி மாறி நிலைப்பாடு எடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுவார். பாஜக எதிர்ப்புலையும் ஆதரவுலையும் மாறி மாறி இன்கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய எடப்பாடி பலகீனப்படுவார். கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய சீமான் பலப்படுவார். இன்னைக்கு கூட நீட்டா அடிச்சிருக்கிறாரு. திமுகவையும் காங்கிரஸையும் அடிச்சுக்கிட்டு பாஜக இப்ப நடத்துற பாஜகவையும் அடிக்கிறார். சோ எடப்பாடி பலகீனப்படுறதுல சீமானுக்கும் பெரிய லாபம் வரும். விஜய்க்கு அதிகபட்சம் எம்ஜிஆருக்கு ரெட்டலைக்கு உளுந்த ஓட்டு, ஜெயலலிதாவுக்கு ரெட்டலைக்கு உளுந்த ஓட்டு, விஜய் ஒரு சினிமா ஹீரோன்னு ஒரு 4-5% வாக்கு அதிமுக பாதிச்சு விஜய்க்கு வரும். அந்த பாமர மக்கள் வாக்குகள் வந்து கருப்பு எம்ஜிஆர் அணி விஜயகாந்த் கிடைச்ச மாதிரி, கமலஹாசனுக்கு ஜெயலலிதாவுக்கு போட்ட பிராமணர் பிறமொழியாளர்கள் ஓட்டு கிடைச்ச மாதிரி, விஜய்க்கு போயர் ஒட்டர் அருந்ததியர் போன்ற பாமர மக்கள் ஓட்டு ஒரு 4-5% வாக்கு மெயினாக அதிமுக இருந்து கிடைக்கும். சீமானுக்கு விஜய் கம்பரிசன், கமலஹாசன் கம்பரிசன் லாபத்தை கொடுத்த மாதிரி லாபத்தை தான் கொடுக்கும். விஜய் சீமானின் அனுகூல சத்துரு. இந்தியா டுடே மணிக்கு பிறகு அது தெரியும். இப்போ இந்தியா டுடே மணி மோசடியில பலகீனப்படுவார்னா சவுக்கு சங்கர் தர முடியாத எவிடன்ஸை, கஸ்தூரி சங்கர் தர முடியாத எவிடன்ஸை, ஆதன் மாதேஷ் தர முடியாத எவிடன்ஸை உண்மையிலே விஜய் ப்ரோ மோசடி பேர் வழி இல்லைன்னா உண்மையா வாங்கி என்கிட்ட தரட்டு, நான் மதிக்கிறேன். இவர் அறியாம இருளில் இருக்கிறாரு இந்தியா டுடே மணி.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.